என்னப்பா உனக்கு பிடிச்சிருக்கா?
சத்தியமா சொல்றேன் நிரஞ்சன், இதெல்லாம் என் வாழ்க்கையில இவ்வளோ சொந்தம் நமக்காக வந்து நிக்கிறாங்கன்னு நினைக்கும் போது அவ்வளோ சந்தோஷமா இருக்கு. சத்தியமா சொல்றேன் நிரஞ்சன், நீ மட்டும் எனக்கு கிடைக்கலன்னா இவ்வளோ சொந்தமும் எனக்கு கிடைச்சிருக்காது.
நம்ம சொந்தம் சரியா?
எல்லாரும் இருக்கோம், சரளாமாவை மட்டும் காணோம். சரளாமா, சரளாமா.
என்னம்மா என்னம்மா ஆச்சு?
அம்மா எல்லாரும் இருக்கோம், சரளாமாவை மட்டும் காணோம்.
அதானே நிச்சயம் பண்ணணுன்றதுக்கோசரம் எல்லா வேலையும் இழுத்து போட்டு பாத்துக்கிட்டு இருந்தாங்க. ஏன்னா எங்கிட்டு போனாங்கன்னு தெரியலையே.
யாருமா?
அதாங்கம்மா, நம்ம லைலா பொண்ணு இருந்துச்சு பாத்தீங்களா ஆசிரமம், அங்க இருந்தவங்க.
அப்படியா? நான் வந்ததுல இருந்து பார்க்கலையே.
அங்க அண்ணி வீட்டுல இருந்தாங்க.
ஓ சரிம்மா சரிம்மா.
ஏம் அங்கதான் நிக்கிறாங்க. சரளாமா இங்க வாங்க. ஐயோ, எல்லாரும் ஒன்னா சபையில இருக்காங்க, நம்மள வேற கூப்பிடுறாங்க. நம்ம ஒரு ராசி இல்லாதவ, நம்ம போய் எப்படி நிக்கிறது?
சரளாமா வாங்கம்மா, அங்க என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
இருக்கட்டுமா, நீங்க எல்லாம் பண்ணுங்க. மா வாங்கம்மா, இங்க வாங்க.
யாரு
எல்லா வேலையும் இழுத்து போட்டு பார்த்துட்டு எதுக்கு அங்கிட்டு ஒதுங்கி போய் நிக்கிறீங்க? வந்து இங்க நிக்க வேண்டியதானே?
இந்த புள்ளைய எங்கிட்டோ பார்த்த மாதிரி இருக்கு, பார்த்த ஜாடையால இருக்கு.
அது ஒன்றும் இல்லைங்க, எல்லாரும் சபையில இருக்கீங்க, நான் எதுக்கு நிக்க கூட இடம் இல்லாம நான் அப்படியே அதுங்க ஒதுங்கி ஓரமா நிக்கிறேன். நீங்க நிச்சயம் பண்ற வேலையை பாருங்க. ஏம்மா, எத்தனை பேர் நாங்க இங்க இருந்தாலும் நம்ம லைலாவுக்கு நீங்க தான் இத்தனை வருஷம் வளர்த்துருக்கீங்க, இம்புட்டு தூரம் ஆளாக்கியிருக்கீங்க. இவ்வளோ பண்ணிட்டு ஒதுங்கி நிக்க முடியுமா? அப்பா அம்மா இல்லாத பிள்ளைன்னு கூட நினைக்காம இவ்வளோ நகையும் கொடுத்து இவ்வளோ செலவும் பண்ணி எங்களுக்கு எல்லாத்துக்கும் துணிமணி எடுத்து பிள்ளைங்களுக்கு இம்புட்டு செலவு பண்ணி எல்லாம் பண்ணிவிட்டு ஒதுங்கி நிக்கிறீங்களா? உங்களோட ஆசீர்வாதம் தான் பிள்ளைங்களுக்கு முதல்ல முக்கியம். வாங்கம்மா, வந்து உட்காருங்கம்மா.
இருக்கட்டுமா. அம்மா வாங்கம்மா வாங்க. ஆனா எங்கிட்டோ பார்த்திருக்கேன், ஆனா எங்க இருந்தான்னு தெரியல.
சரி சரி, எல்லாம் பேச வேண்டியதை பேசியாச்சு. நீ பொண்ணுக்கும் மாப்பிள்ளைக்கும் தட்டு தாம்பளத்தை மாத்த வேண்டியதானே?
பையனுக்கு அப்பா அம்மாவா அவங்க இருக்காங்க, பொண்ணுக்கு அப்பா அம்மாவா இவங்களும் இருக்காங்க. ரெண்டு பேரும் சம்மதத்தோட தட்டை மாத்துங்க.
இந்நேரத்துக்கு அந்த படுபாவி இருந்திருந்த என் புள்ள இப்படி அனாத மாதிரி யாரோ ஒருத்தர் வந்து தட்டு தமிழ மாத்திர அளவுக்கு படிப்புட்டா. நான் அந்த இடத்துல இருந்து என் பிள்ளைக்கு தட்டு தமிழத்தை வாங்கணும். என் தலையெழுத்து சொந்த பிள்ளையோட விசேஷத்துக்கே இப்படி ஒதுங்கி நிக்கிறதா இருக்கு.
எதுக்கு இந்த புள்ள அழுவுது? இங்கிட்டோ பார்த்த முகமா தான் இருக்கு. விசாரிக்கிறேன்.
லைலாவை எங்க வீட்டு மருமகளா ஏத்துக்க எங்களுக்கு முழு சம்மதம். நிரஞ்சனை எங்க வீட்டு மருமகனா ஏத்துக்க எங்களுக்கு முழு சம்மதம்.
சரி தமிழ மாத்திக்கங்கப்பா.
நல்லா இருக்கணும், நல்லா இருக்கணும். பூவும் பொட்டுமா சீரும் சிறப்புமா இருக்கணும். ஆனவனே, எனக்கு கொடுக்காத சந்தோஷத்தை கூட என் பிள்ளைக்கு நீ கொடுக்கணும்பா.
<laughs> என்ன சந்தோஷமா?
ரொம்ப ரொம்ப சந்தோஷம்.
என் பிள்ளைக்கு இப்படி பார்க்க எவ்வளவு எனக்கு சந்தோஷமா இருக்கு, சொல்லி ஆள முடியல.
இந்தாம்மா, ஏம்மா.
சொல்லுங்க.
இந்தா, உன்னை எங்கிட்டோ பார்த்த மாதிரி இருக்கு. யார் என்னன்னு தான் விளங்க மாட்டேங்குது. உன் பேரு?
சரளா.
எந்த ஊர் மணி?
அதை எதுக்கு நீங்க கேக்குறீங்க?
இல்ல, சரளான்ற பேர்ல எனக்கும் ஒருத்தர் தெரியும், அதான் கேக்குறேன் யாரு என்னன்னு.
அதை எதுக்கு நீங்க கேக்குறீங்க? அது நீ எனக்கு உங்களை யாருன்னு தெரியாது.
இந்தாம்மா நில்லு.
இப்போ என்னங்க உங்களுக்கு பிரச்சனை? நான் பாட்டுக்கு செவடேன்னு இருக்கேன், உங்களுக்கு தெரிஞ்சவங்களை போய் ஏன்ட்டு சொல்லிக்கிட்டு.
எங்கிட்ட பார்த்துருக்கேன், ஆனா நினப்பு தான் வர மாட்டேங்குது. ஊர் மட்டும் என்னன்னு சொல்லு.
திண்டுக்கல்.
திண்டுக்கல்ல? திண்டுக்கல்ல எந்த இடம்?
நான் ஆசிரமத்தில் இருக்கேன். என்கிட்ட எதுக்கு அதெல்லாம் கேட்குறீங்க?
ஏம்மா, நீ ஆசிரமத்துல இருக்க சரி, உன் பிறந்த ஊர் எது அதை சொல்லு.
அதெல்லாம் சொல்ல முடியாதுங்க.
ஏம்மா, உன்கிட்ட தானே கேட்டுக்கிட்டு இருக்கேன், நீ பாட்டுக்கு போற, சொல்லிட்டு போமா.
விடுங்க, எனக்கு வேலை இருக்கு.
இந்தாம்மா, ஏம்மா, இந்த பிள்ளைய எங்கோ பார்த்திருக்கனே, எங்கன்னு ஞாபகம் வர மாட்டேங்குது. எங்க பார்த்தேன்? எங்கேயோ பார்த்திருக்கேன், தெரிஞ்ச முகமா தான் இருக்கு, குரலும் அதே குரலா தான் இருக்கு. ஓடுதே, கண்டுபிடிக்கிறேன், என்னன்னு கண்டுபிடிக்கிறேன்.
என்னம்மா, உன் பெரிய மவரு கடையெல்லாம் திறந்திருக்காரு தெரியும்ல?
தெரியும்டா, தெரியாமையா இருக்கு.
என்ன விசேஷத்துக்கு போகல போல இருக்கு?
போனா நீ சண்டைக்கு வர, போகலன்னா அவ இன்னும் கொஞ்ச நேரத்துல சண்டைக்கு வருவான். என்னை என்ன பண்ண சொல்ற?
அத்தை, உங்க பையன் கடைக்கு என்ன பேர் வச்சிருக்காரு தெரியுமா?
என்னம்மா பேர் வச்சிருக்கான்?
ஆசை பையன், அந்த பையன், இந்த பையன்னு சொல்றீங்க. எங்களை விட அவருக்கு தான் நீங்கள் முக்கியத்துவம் கொடுக்குறீங்க. அதனால தான் உங்கள் பேரை கூட வைக்காம அவங்க பொண்டாட்டி பேரு ருக்குன்னு வச்சிருக்காரு. ருக்கு பருத்தி கடையாமா.
அம்மாடி, அவன் மட்டும் இல்லம்மா, உன் புருஷனும் கூட உன் பேரை தான் வச்சிருக்கான், என் பேரை வைக்கல, பெத்தவன்ற காரணத்துக்காக கூட.
ஏம்மா இப்ப என்னம்மா உனக்கு பிரச்சனை? இப்ப எதுக்கு மூஞ்சி அடிச்ச மாதிரி அவ்வளவு பேசிட்டு இருக்க?
இது நான் என்னடா பேசுனேன்? நான் பாட்டுக்கு அமைதியாக தான் இருக்கேன். நீங்க பாட்டுக்கு தான் வந்ததுல இருந்து பேசிக்கிட்டு இருக்கீங்க. நான் அமைதியாக உட்காந்து கேட்டுக்கிட்டு தானே இருக்கேன்.
ஓஹோ, என்னால உன் பையன் விசேஷத்துக்கு போக முடியலன்னு சொல்லிட்டு அது எங்க மேல கொட்டுறியோ?
பாரப்பா, நான் உனக்காகவும் சரி அவனுக்காகவும் சரி யாருக்காகவும் நான் போகல. என் மனசு சரியில்லை, அதனால தான் நான் எங்கேயும் போகல. மற்றபடி எல்லாம் எதுவும் இல்லை.
எவ்வளவுதான் செஞ்சாலும் நன்றின்றதே இருக்காதுன்னு நல்லா தெரிஞ்சிருச்சுமா எனக்கு.
டேய், இப்போ சும்மா பெரிய பெரிய வார்த்தையெல்லாம் பேசிட்டு இருக்காத. நானே நொந்து போய் இருக்கிறேன். வெந்த புண்ணுல வேலை பாச்சாம அவங்க அவங்க போய் வேலை வெட்டிய பாருங்க.
இந்த காலையில் ஒரு பக்கம் விடியறதுக்கு முன்னாடி போனீங்க. இப்போ மணி எத்தனை? இன்ன வரைக்கும் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க? அம்புட்டு நேரம் அந்த விசேஷம் நடந்துக்கிட்டு இருக்கு. யாரோ எவரோ வீட்டு விசேஷம் தானே, அதுக்கு போய் இவ்வளோ நேரம் உட்காந்துருக்கணுமா? ஆ,
உனக்கு என்ன பிரச்சனை? இப்ப எதுக்கு வாழ் வாழ்னு கத்திக்கிட்டு இருக்க?
பிள்ளையும் பள்ளிக்கூடம் போயிருக்கா, அவளையும் கூட்டிகிட்டு வரணும். நான் வீட்டு வேலையை பார்ப்பேனா, இல்லை இந்த வேலையை பார்ப்பேனா, இல்லை அங்கே போய் அவளை கூட்டிக்கிட்டு வர்றதுக்கு அங்கே போய் அந்த வேலையை பார்ப்பேனா? ஆ, கொஞ்சமாக மனசாட்சின்னு ஒன்று வேணாம்.
இப்ப நீ எதுக்கு அடிச்சுக்கிட்டு கிடக்குற? அதான் என் மாப்பிள்ள இருக்கான், அதெல்லாம் கூட்டிட்டு வந்துருவான்.
ஆமாம் ஆமாம், வயசுக்கு வந்த பிள்ளைய அப்படி மாப்பிள்ளை கீப்பிள்ளைன்னு அனுப்ப வேண்டியது. பின்னாடி ஏதாவது ஒரு பிரச்சனைனா அப்புறம் தலையில் துண்டை போட்டுட்டு தான் உட்காந்துருக்கணும்.
ஐயய்ய, இது வாயால வேற கன்றாவியா என்னன்னு தெரியலையே. வாயை திறந்தாலே உனக்கு இந்த மாதிரியே தான் வருமா? நல்ல புத்தின்றதே இல்லையா? உன்னை சொல்லி என்ன குத்தம் சொல்றது? உன் குடும்பத்தோட புத்தி அதுதானே. யாராவது யார் கூடயோ போனா போதும், அது தப்பா சோடிச்சு பேசுறதுதானே உன் புத்தி. உன் குடும்பத்தோட புத்தியும் அதானே.
பாருங்க, சும்மா நீங்கள் என் குடும்பத்தில் இழுக்காதீங்க. இப்போ அவங்க வந்து உங்கள்கிட்ட ஏதாவது ஒன்று சொன்னாங்களோ ஒன்று, அவங்க பாட்டுக்கு தான் அவங்க வேலையை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. நான் பேசுறது நம்ம பிள்ளைய பற்றி. நாளை பின்ன நம்ம பிள்ளைக்கு எந்த பிரச்சனையும் வந்துடக்கூடாதுன்ற ஒரே காரணத்துக்காக தான் பேசிக்கிட்டு இருக்கேன். சும்மா வயசு பிள்ளைய அப்படியெல்லாம் அனுப்பிக்கிட்டு இருக்க முடியாது. சும்மா கிளம்பி வர வழியை பாருங்க. யாரோ எவரோ வீட்டு விசேஷத்துக்கு போய் உக்காந்துருக்காரு மணி கணக்கா.
எல்லாரும் வேற இருந்துட்டு போங்கன்னு சொல்றாங்க. அதனால இருந்துட்டா நான் நாளைக்கு தான் வருவேன், உடனே கிளம்பி வர முடியாது.
வந்துட்டு நாளைக்கு வருவீங்களா? என்ன பேசிக்கிட்டு இருக்கீங்க நீங்கள்?
உனக்கு என்ன அடி பிரச்சனை?
மகாவோட அப்பா வீட்டுக்கு வந்து முறைப்படி கூப்பிட்டாரு நிச்சயத்துக்கு வாங்கன்னு. அதுக்கெல்லாம் வர முடியாதுன்ட்டீங்க. எனக்கு வேலை இருக்குது வெட்டி இருக்குன்னு. இப்போ அங்கே போய் யாரோ வீட்டு விசேஷத்துக்கு போய் உக்காந்துருக்கீங்க மணிக்கணக்கா.
யாரோ வீட்டு யாரோ வீட்டு விசேஷம்லாம் இல்ல, அந்த விசேஷத்துக்கு தான் வந்திருக்கேன்.
அதான் அங்கே போயிருக்கீங்களா?
ஆமா ஆமா, அந்த வீட்டு விசேஷத்துக்கு தான் வந்திருக்கேன்.
ஒரு வார்த்தை சொல்லவும் இல்லை ஒன்றும் இல்லை, நீங்கள் பாட்டுக்கு போய் அங்கே இருக்கீங்க. ஆ,
எல்லாம் உன்கிட்ட சொல்லிக்கிட்டு பண்ண முடியாது. ஒரு சில விஷயத்தெல்லாம் உனக்கு செல்லாம தான் பண்ண முடியும். சும்மா நொய்யு நொய்யின்னு இருக்காம போனை வை.
எங்கே போகிறேன் எங்கே வரேன்னு சொல்கிறதே இல்லை. நானாக கடந்து பதறிக்கிட்டு கிடக்கணும். வழியில் வர்ற வழியில் ஏதோ ஒன்று கிடக்கணுன்னா யார் போய் இழந்துட்டு கிடக்கிறது?
முதல்ல உன் வாயில பெனாயில ஊத்தி கழுவு. வார்த்தை அது பேசிக்கிட்டு இருக்க ஆபச கூடமா. சி, போன வச்சு தொலை.
ஹலோ ஹலோ, போனை வச்சுட்டாரா? இல்லை என்னத்தை போய் சொல்கிறதுன்னு தெரியல. நம்ம சொல்கிறதே மண்டைக்கு ஏறவும் மாட்டேங்குது. இவர் மட்டும் ஒத்தையில் போயிருக்காரு, நம்மளையும் கூப்பிட்டுட்டு போயிருந்தா ஏன்னா நம்ம வரமாட்டோம் நான் சொல்லியிருப்போம். எல்லாம் வரட்டும் வரட்டும், பிடிச்சி போடு போடுன்னு போடுறேன். ஆனால் என்ன, ஏற்கனவே அந்த வீட்டுக்கு விருந்துக்கு போய் என்னத்தை கலந்து கொடுத்தாளுங்கன்னு தெரியல. பேதி புடுங்க புடுங்க ஓடி வந்தோம். மறுபடியும் அந்த வீட்டுக்கு போகிறதுக்கு தான் பயம்.
என்ன ராசமாக்கா வேலை பார்த்துட்டு இருக்கீங்களா?
ஆமாம்மா, நேற்றெல்லாம் மழை அடிச்சது பார்த்தியா, அதனால் எல்லா பக்கமும் சவதியாக கிடந்துச்சு. காலையில் கூட்டுவோன்னு பார்த்தேன், அப்புறம் தோட்டத்துக்கு ஓடிட்டேன்னா அதனால தான் கூட்டு பார்க்க முடியல. அதான் சரி இப்போ தான் வந்தேன், சரி இதெல்லாம் கூட்டி விடுவோம் அப்படின்னு சொல்லி கூட்டிக்கிட்டு இருக்கேன். ஈரத்தோட கூட்டினாலும் அதாவது அங்கங்கே அப்படி அப்படியே ஒட்டிக்கிட்டு கிடக்கும். அதை காயட்டுன்னு விட்டு இதை காஞ்சிருச்சு, இதை கூட்டி அள்ளி போடுவோன்னு. இந்த பக்கம்
சும்மாதாக்கா, இந்த அமுதா வீட்டுக்கு வரலான்னு.
என்ன ஒரு வாரமாக வியாபாரத்துக்கே வரலையோ?
ஆமாக்கா, ஒரு வாரமா இந்த வீட்டுக்காருக்கு உடம்பு சரியில்லை, ஆஸ்பத்திரியில் வச்சிருக்கோமா. அதனால அந்த ஆள் ஆஸ்பத்திரிக்கு வீட்டுக்குமே எனக்கு அலையிறதுக்கு சரியா இருக்குது, எங்கிட்டு போக வர இருக்கு. அதான்க்கா இந்த வியாபாரத்துக்கே வரல, ஏன் அடுத்த வாரத்துல தான் வரணும்.
ஏன் புருஷனுக்கு என்ன?
அதான் இந்த ஆள் குடிச்சு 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 குடல் வந்து போச்சே, அதான் ஆஸ்பத்திரியில் வச்சு பார்த்துக்கிட்டு இருக்கேன். ஆப்ரேஷன் பண்ண சொன்னாங்கன்னு ஏதோ எதையோ ஒன்று பண்ணி இந்த காப்பீடு திட்டம் அது இதுன்னு போட்டு எல்லாம் பண்ணியாச்சு. இப்போ
அட கடவுளே,
நம்ம சொல்கிறத கேட்காம இவங்க வாட்டுக்கு குடி குடி குடின்னு வாங்கி குடிச்சே அழிக்கிறானுங்க. பாருங்க, இப்போ ஆஸ்பத்திரிக்கு வீடுக்கு நான் தான் நிம்மதி இல்லாமல் அலைஞ்சிக்கிட்டு இருக்கேன். அப்பையும் நிம்மதி இல்லை, இப்பையும் நிம்மதி இல்லை. இப்போ 2 லட்ச ரூபா கடன் தான் தலை மேலே ஏறி நிற்கிது.
அட கடவுளே, பொண்டாட்டி பேச்சை கேட்காம அவங்க அவங்க இஷ்டத்துக்கு முடிவு பண்ணுறாங்க. கடைசியில் நம்மளை தான் போட்டு பாடா படுத்தி எடுக்கிறாங்க. இவங்களுக்கு வாக்கப்பட்டும் போகும், நம்ம தலையெழுத்தை பாரு எப்படின்னு.
என்னக்கா பண்ணுறது? வாயை கண்ட்ரோல் பண்ணுங்கடானா பண்ண மாட்டேங்கிறானுங்க. கடைசியில் நம்மளை தான் நடுத்தருவில் நிற்க வைக்கிறாங்க. அப்பயும் நான் சொல்லிக்கிட்டே இருப்பேன், இப்படியே குடிச்சு குடிச்சு என்னை நீ நடுத்தருவில் தான் நிறுத்த போறேன்னு. அதே மாதிரி நிறுத்தி விட்டாங்க. ஐயோ கடவுளே, அங்கே இங்கேன்னு புரட்டி காசு கட்டுறதுக்குள்ளே எனக்கு போதும் போதும் ஆச்சு.
அட கடவுளே, போ, என்ன வாழ்க்கை, எந்த நேரத்தில் யாருக்கு என்ன நடக்குதுன்னே தெரிய மாட்டேங்குது.
ஆமாக்கா, தினமும் விட்டா குடிதான். அப்புறம் என்னத்தை பண்ணி தொலைகிறது? நம்ம உயிரை போட்டு தான் எடுக்கிறானுங்க. நமக்கும் பாவமாக கிடக்க. அதுவும் இல்லாமல் அந்த ஒரு வாரமாக நெஞ்செரியுது வயிறெரியுது அப்படின்னே சொல்லிக்கிட்டு இருந்தது. சும்மா நடிச்சுக்கிட்டு தெரியாத, ராத்திரி குடிக்க வேண்டியது காலையில் வந்து சும்மா நடிக்க வேண்டியதுன்னு பிடிச்சி திட்டி போட்டுவேன். அப்புறமேட்டுக்கு ரொம்ப எரியுது எரியுது எரியுதுன்னு ஒரே அழுக. சரி, ஆஸ்பத்திரி வச்சாதான் இந்த மாதிரி. அப்புறம் என்னத்தை பண்ணுறது? அதான் பிள்ளையும் படிப்பு படிச்சுக்கிட்டு இருந்தா அவளையும் எங்கே பள்ளிக்கூடத்துக்கு அனுப்புறதுன்னு ஆஸ்பத்திரிக்கு வீட்டுக்குமா ரெண்டு பேரும் அலையிறோம். ஒத்தையிலும் எங்கேயும் விட்டுட்டு போகவும் முடியலன்னு.
இப்போ எப்படி இருக்கான்? இனி ஒழுங்கா இருப்பேன்னு சொன்னான் தானே?
ஆஸ்பத்திரியில் படுத்துக்கிட்டு இனிமேல் நான் ஒழுங்காக இருப்பேன் வைப்பேன் அப்படின்னு சொல்கிறது இனி வீட்டுக்கு வந்தால் தான் தெரியும். நம்ம என்னத்தை போய் சொல்கிறது? சரிக்கா, நான் வாரேன். இந்த அமுதா வீட்டில் ஒரு 5000 ரூபா காசு வாங்கிட்டு போகலான்னு வந்தேன்.
ஓ சரிம்மா சரிம்மா.
சார்ஜ் பண்ணணும்னு சொல்லிட்டாங்க. அப்புறம் மாத்திரை மருந்து அப்புறம் வண்டி செலவு எல்லாம் இருக்குல்லக்கா. கவர்மெண்ட் ஆஸ்பத்திரி இருந்தாலும் இதுக்கு வண்டிக்கெல்லாம் காசு வேணும்ல. அதான் அந்த ஆளை வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்தாலும் பழம் அது இதுன்னு வாங்கி கொடுக்கணும். வியாபாரத்துக்கு போகிற வரைக்கும் நம்ம கையிலையும் 10 காசு இல்லை. பக்கத்துலேருந்து ஒரு ஆள் பார்த்துக்கணும்ல. அதான் சரி வாங்கிட்டு போவோம், அப்புறமேட்டுக்கு எதுவும் பார்த்து கொடுத்துருவோன்ட்டு வந்தேன்.
சரி சரி, வீட்டில் தான் இருக்கா போ.
சரிக்கா, வாரேன்.
குடி குடியை கெடுக்கும், குடி பழக்கம் உடல் நலத்தை கெடுக்கும்னு சொல்கிறாங்க. அதை எங்கே காதை கொடுத்து கேட்குறாங்க? கடைசியில் நம்ம உயிரை போட்டு தான் எடுக்கிறாங்க.
அமுதா அமுதா அமுதா.
யாரு?
அட நான் தாண்டி சிம்ரனு.
அட வாடி சிம்ரனு, என்னடி மீன் கொண்டு வந்திருப்பேன்னு பார்த்தா வெறுங்கையை ஆட்டிக்கிட்டு வந்திருக்கவ.
எங்கடி வியாபாரத்துக்கு தான் போகவே இல்லையே. நானே ஆஸ்பத்திரி வீடுன்னு சுற்றிக்கிட்டு கிடக்குறேனே.
ஆஸ்பத்திரியில் சுற்றிக்கிட்டு கிடக்குறியா? நான் அத்தை என்னடா இவ ஒன்றும் சொல்லவும் இல்லை ஒன்றும் இல்லை, எங்கிட்ட ஊரை பக்கம் எதுவும் போயிட்டாளா என்ன? ஒரு வாரமாக வீடு பூட்டி கிடக்கேன்னு பார்த்தேன். ஏன் என்னாச்சு?
அதான் அந்த மனுஷன் குடிச்சு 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 குடல் வந்து போயிட்டு ஆஸ்பத்திரி வச்சு ஆப்ரேஷன் பண்ணிட்டு கிடக்குறேனே. அது தாண்டி எங்கிட்ட வேலை வெட்டிக்கு போக முடியல. ஒத்தால கடந்துக்கிட்டு ஆஸ்பத்திரி வீடுமா சுற்றிக்கிட்டு கிடக்கேன்.
அட கடவுளே, என்னாடி இது? பிள்ளைய வச்சுக்கிட்டு என்னாடி பண்ணுவ நீயே?
என்ன பண்ணுறது, வாழ்ந்தாகணுமே. அதான் ஏதோ பண்ணுவோன்னு போய்கிட்டு இருக்கு.
ஆப்ரேஷனுக்கெல்லாம் காசுக்கு என்ன பண்ண?
இந்த காப்பீட்டு திட்டம், அதுக்கப்புறம் அங்கே இங்கேன்னு 5 10, அப்புறம் வீட்டில் ஒரு நகை நட்டு ஒன்று ஒன்று சேர்த்து வச்சிருந்த 2 பவுனு, அதை எல்லாத்தையும் விற்று ஒரு அளவுக்கு பண்ணி முடிச்சிட்டேன். இப்போ கையில் சுத்தமாக காசு இல்லை. அந்த ஆள் வேற டிஸ்சார்ஜ் பண்ணி கூட்டிகிட்டு வரணும், வண்டி வாடகை அது இதுன்னெலாம் இருக்குடி. அதான் பஸ்ஸில் கூட்டிகிட்டு வந்துடலான்னு பார்த்தா தையல் எது கிழிஞ்சி போச்சுன்னு வச்சுக்க, அவ்வளோதான், நம்மளை மறுபடியும் கூட்டிகிட்டு போய் ஆஸ்பத்திரியில் வச்சு செலவு பண்ண முடியாது. ஆனால் கார் எதுவும் வாடகை பேசி கூட்டிகிட்டு வருவோன்னு பார்த்தேன். கையிலையும் சுத்தமாக காசு இல்லை. அதான் வந்துட்டு கேட்டு போகலான்னு வந்தேன். ஒரு 5000 ரூபா இருந்தால் கூட்டுறி, ஒரு வாரம் கழிச்சு தான் வேலைக்கு போவேன். வேலைக்கு போனோடனே கொடுத்து போடுறேன்.
என்னடி சிம்ரனு இப்படி வந்து கேட்குற? என் புருஷன் வேற முதல்ல மாதிரி இல்லடி. இருக்கிற காசெல்லாம் சுரண்டி ஒருத்தரை நம்பி கொடுத்தோம். கடைசியில் எங்கள் தலையிலே மிளகா அரைச்சி விட்டாங்க. அப்புறம் என்ன பண்ணி தொலைகிறது? அதனாலே ஊருக்காரவங்க யார் வந்து காசு வந்துன்னு கேட்டாலே முகத்துக்காக கூட பார்த்துட்டு கொடுக்காத, பின்னாடி காசு கொடுத்தாலே பொல்லாப்புன்னு சொல்லி அந்த ஆள் வேற கத்துறாருடி. அதுதான் யோசனையாக இருக்குது. நம்மள தான் சாட பேசுகிற போல இருக்கு.
என்னடி அமுதா இப்படி சொல்கிற? நீ இருக்க தைரியத்தில் தான் நான் வந்தேன். நீ ஏன் இப்படி சொன்ன எப்படி?
சிம்ரன், நான் வேணும்லாம் சொல்லலடி. நிறைய பேர் காசை வாங்கிட்டு ஏமாத்திடுறாங்க. நல்லா வெள்ளையும் சொல்லையுமா ரோட்டில் திரியிறாங்க. நாங்கள் காசை கொடுத்துப்புட்டு வட்டி காசு கூட கட்ட முடியாமல் பெரும்பாடு அவதிப்பட்டுட்டோம். அதனால தாண்டி சொல்கிறேன், எல்லாரும் நல்லா இருக்கணும்னு நாங்கள் கொடுக்குறோம். நாங்கள் நல்லா இருக்கணும்னு யாராவது செஞ்சால் பரவாயில்ல, யார் எங்களுக்கு செய்கிறா வைக்கிறா? யானை சரிஞ்சா எறும்புக்கு கொண்டாட்டமா பார். எல்லாம் என்னென்ன பேச்சு பேசுகிறான்னு இதெல்லாம் கேட்கணும்னு எனக்கு தலையெழுத்து.
நம்ம ஊரில் யார்கிட்ட கேட்டாலும் கிடைக்காது. உன்கிட்ட கேட்டால் எப்போயா இருந்தாலும் கொடுப்ப. 2 வாரம் 3 வாரம் கழிச்சா கூட கொடுத்துக்கலான்னு நினச்சி நம்பிக்கையோடு வந்தேன்டி. சரி விடு, நான் எங்கிட்டாவது யார்கிட்டயாவது போய் கேட்டுக்கிறேன்.
அதுக்கு இல்லடி, எதிர்த்தாப்புல இந்த அந்த அக்காவுக்கு தாண்டி 1.5 லட்ச ரூபா கொடுத்தோம். உடம்பு சரியில்லை அப்படி இப்படின்னு ஒவ்வொருப்பட்ட செலவுன்னு சொன்னாங்கன்னு கடைசியில் பார்த்தா ஒரு பைசா கூட கொடுக்காம ஏமாற்றிட்டாங்க. காசுன்னு கேட்டால் வாயை கூட திறக்க மாட்டேங்கிறாங்க. அந்த ஆளுக்கும் எனக்குன்னா சரியான சண்டை. நல்லவங்க அக்கம் பக்கத்தில் தெரிஞ்சவங்க இத்தனை வருஷம் பழக்கம் அப்படின்னு சொல்லி கொடுத்ததுக்கு அந்த மாதிரி பண்ணிவிட்டாங்க. அதனாலேயே பெரும் பிரச்சனையாக இருக்குது. இப்போ அதுவும் உனக்கு கொடுக்கவும் கஷ்டமாக இருக்குது.
எனக்கு அம்புட்டெல்லாம் பணம் வேணாடி, வெறும் 5000 ரூபா இருந்தால் போதும். அதுக்காக தான் வந்தேன். சரி விடு, உன் கஷ்டத்தையும் புரிஞ்சுக்கணும்ல. நான் வேற யார்ட்டையாவது பார்த்துக்கிறேன். ஏதாவது கந்துக்கு கூட வாங்கிக்கிறேன்.
பிள்ளையும் வச்சுட்டு உடம்பு சரியில்லாத புருஷனையும் வச்சுக்கிட்டு என்ன பண்ணுவ? இரு தாரேன், ஒரு 2 வாரம் கழித்து மறக்காமல் கொடுத்துரு. கொடுக்காம மட்டும் இருக்காத. அப்புறம் அந்த புருஷன் என் புருஷங்காரன் என்னை கொண்டே போடுவான்.
அதெல்லாம் தந்துடுவேன் தந்துடுவேன், அதெல்லாம் தராமல் இருக்க மாட்டேன். கஷ்டத்தானே உதவி செய்கிறவங்களுக்கு கொடுத்து தானே ஆகணும்.
இந்த இரு எடுத்துகிட்டு வரேன்.
இந்த மாதிரி ஒரு சிலர் வாங்கிட்டு கொடுக்காம இருக்கிறதுனால கஷ்டம்னு வந்து கேட்குறவங்களுக்கு கூட கொடுக்கறதுக்கு தயங்குறாங்க. என்ன அப்போ
இந்தா மறக்காமல் கொடுத்துரு.
அதெல்லாம் கொடுத்துருவேன்டி, கொடுக்காமலாம் இருக்க மாட்டேன். இந்த வாரம் கொடுக்க முடியாது, அடுத்த வாரம் தான் வேலைக்கு போவேன். அடுத்த வாரம் ஞாயிற்றுக்கிழமை அதை கொடுத்துட்றேன்.
சரி சரி, ம் நல்லபடியாக பார்த்துக்க. புள்ள எதுவும் பார்க்க வைக்க எப்படி யார்கிட்ட விட்டுட்டு போகிற?
விட்டுட்டு போகிறதுக்கு எனக்கு சொந்தம் இருக்கா, ஒட்டு இருக்கா, வரவு இருக்கா? யாரும் இல்லை. பிள்ளைய ஆஸ்பத்திரியில் அவரை பார்த்துக்கணும்னு விட்டுவிட்டு நான் தான் சோறாக்கி எடுத்துகிட்டு போகணும்னு இங்கே வந்துட்டு காசை எடுத்துகிட்டு வாங்கிட்டு போவோன்னு வந்தேன். எங்கே பார்க்க வைக்கன்னு ஆள் இருந்தால் விட்டுவிட்டு போகலாம். இந்த நிலைமை தான் இல்லையே. எத்தனை சொந்தம் வந்தா இருந்து என்ன பிரயோஜனம்? காசு பணம் இருந்தால் தான் வருது, இல்லைன்னா ஒரு நாய் கூட திரும்பி பார்க்கல. இத்தனை நாள் ஆகி ஆஸ்பத்திரியில் வச்சுருக்கேன், ஒருத்தர் கூட அவங்க சொந்தக்காரங்க வந்து பார்க்கல. என்னத்த சொல்ல சொல்கிற?
எனக்கெல்லாம் தெரியாதுடி, தெரிஞ்சிருந்தா வந்திருப்பேன். நீ ஊருக்கு எதுவும் போயிருப்பியோன்னு தான் நினச்சேன்.
நான் எந்த ஊரு கன்றாவிக்கு போனேன். ஆனால் எல்லாத்தையும் பற்றி தெரிஞ்சுக்கிட்டேன். நமக்கு கஷ்டம்னு வரும்போது தான் யார் எப்படின்னு புரிஞ்சுது. அதனால் பார்த்துப்போம். சரியா, நான் வாரேன்.
ஆஸ்பத்திரிக்கு வீட்டுக்கும் பிள்ளைய கூட அழைச்சிக்கிட்டு இருக்காம வேணா கூட்டிகிட்டு வந்து விடு, இங்கே கூட இருக்கட்டும். பையன் கூட நானும் பள்ளிக்கூடத்துக்கு அனுப்பி விட்றேன், நாங்கள் பார்த்துக்குறோம்.
நீ சொன்னதே போதுண்டி அமுதா. இந்த வார்த்தையே யாருமே என்கிட்ட சொல்லலை, நீ தான் சொல்லியிருக்க. அதுவே போதும். வாரேன்.
ம் சரி. சொந்தம் பந்தனா நல்லது நேரத்தில் ஆக்கி போட்டால் சாப்பிட்டு போகிறதுக்கு வேணால் வருமே தவிர கஷ்டம்னா வந்து கூட நிற்க மாட்டாங்க. அது சரியாக தான் இருக்குது. சாமானியமாக உங்கள் அம்மா வரவே இல்லைல்ல.
வந்தா வரவழுவை, வராதவங்கள செலவழுவை, அவ்வளவுதான்.
நாளை பின்ன ஆஸ்பத்திரி செலவு அப்படி இப்படின்னு அவங்க பையன் பார்த்துக்கிட்டோம். நம்ம 10 ரூபா கூட செலவு பண்ணக்கூடாது சொல்லிவிட்டேன்.
என்னங்கண்ணே புதுசா தொழில ஆரம்பிச்சிருக்கீங்கன்னு சொன்னாங்க, ஒரு வார்த்தை கூட சொல்லலை என்கிட்ட எல்லாம். இல்லப்பா, அம்மா கிட்ட சொல்லிட்டு தான் வந்தேன், நீங்க தான் யாரும் வரல. அடடா, இன்னைக்கு விசேஷ நாள் இல்லைண்ணே, அதனால அங்க இங்கேன்னு போயிட்டோம். சரி, கடையெல்லாம் திறந்துருக்கீங்க, வியாபாரம் எல்லாம் எப்படி போகுது? இன்னைக்கு தானப்பா திறந்துருக்கு, இதுக்கப்புறம் தான் ஆளுங்கெல்லாம் வருவாங்க. அது பிக்கப்பாவே எப்படி ஒரு 3 மாசம் பக்கம் ஆகும். ஆமாண்ணே, எடுத்தோடனே கோட்டையெல்லாம் கட்ட முடியாது. ஆகும் ஆகும், ஆகாம எங்க போவோம்? அதெல்லாம் நல்லபடியா வரும், நீங்க எதை பத்தி யோசிக்காதீங்க. சரிப்பா, சரி வாரேன். ஆ சரிங்கண்ணே, ஆ பாருங்க, நான் போயிட்டு வரேன்.
பார்த்தீங்களா உங்கள் அம்மாவை? நம்ம விசேஷத்துக்கு வர முடியல பாருங்க, புள்ள பையனோட சேர்ந்து கொம்மால் அடிக்கிறத.
இங்கே பாரு, அவங்க தான் யாருன்னு நமக்கு தெரிஞ்சிருச்சுல, இனிமே அந்த பேச்சு நமக்கு தேவை கிடையாது. போ, நீ போய் வேலையை பாரு.
டேப்பா, கடையில் நல்லபடி திறந்தீங்களா? பேசுறேன் பேசாம கூட போறான் பாரு. குமாரு, கடையில நல்லபடியா திறந்தீங்களாப்பா?
போ பையே, உன்கிட்ட நாங்க பேச மாட்டோம்.
ஏன்டா?
நீ கடை திறந்ததுக்கு வந்தியா? எங்க அப்பாவும் நானும் போன் அடிச்சுக்கிட்டே இருந்தோம். நீ வேணும்னே போன் எடுக்காம இருந்தல்ல. இனிமே உன்கிட்ட நாங்கெல்லாம் பேச மாட்டோம். இனிமே பேசவே மாட்டோம், பேசவே மாட்டோம், மாட்டோம், மாட்டோம்.
அது ஒன்றும் இல்லடி, அப்பாய்க்கு உடம்பு சரியில்லடாப்பா, அத்தான் வரல.
இன்ன வரைக்கும் நீ நல்லா தானே உட்கார்ந்திருக்க, அவனுக்கு உடம்பு நல்லா தானே இருக்கு. அப்ப ஆஸ்பத்திரிக்கு போய் ஊசி போட வேண்டியதானே உடம்பு சரியில்லைன்னா? பொய் சொல்லாத, எனக்கு பிடிக்காது.
இந்த குமாரு, போய் குளிச்சுப்புட்டு துணியை மாத்து போ. ஏ ருக்கு, பசிக்குது, சோறு குழம்பு எது பொங்கு.
தேப்பா சாப்பாடுலாம் ஆக்கி வச்சிருக்கேன்பா, சாப்பாடு போட்டு வரவா, சாப்பிட்றீங்களா?
இந்த சோறு ஆக்கு, போய் கறி எடுத்துட்டு வரேன், கறி சாப்பிடணும் போல இருக்கு.
டேப்பா குழம்பெல்லாம் வச்சுட்டேன்ப்பா, சாப்பாடுலாம் ஆக்கிட்டேன், ஏங்க போட்டு வரவா?
இங்க பாரு, உன்னை தனியா சோறு குழம்பு ஆக்குன்னு சொன்னேன், சும்மா தேவையில்லாம நின்னுகிட்டு இருக்காத, போ. போய் நான் கறி எடுத்துட்டு வரேன், வெங்காயம் இந்த கல்ல உரிச்சு அரிஞ்சு வை.
என்னடா தனி உல வைக்க போறீங்களா? பாத்தியாடா, நான் சோறு குழம்புல பொங்கி வச்சுட்டேன், அவன் பாட்டுக்கு தனியா உல வைக்கிட்டு போறான். அப்ப தனியா பொங்கி சாப்பிட போறாங்க போலயா?
ஏமா, உன் பையன் கெட்டவன் பிடிச்சவன், நீ தான் உன் பையனை தலையில தூக்கி வச்சுட்டு கொஞ்சுவ, என் பையன் போல வருமா, என் பையன் போல வருமான்னு. பாத்தியில உன் பையன் எப்படிப்பட்டவனு நம்ம சொல்றதெல்லாம் காதுலே வாங்கிக்க மாட்டீங்க, அப்புறம் நான் என்னத்த சொல்றது? இதுதான் உன் பையனோட உண்மையான குணம். பாரு இனி என்னென்னலாம் பண்ணுவான்னு. தனியா ஒல வைக்கிறான், இனி தனியா ரோட்ல கோடு போடுவான் பாரு.
ஏங்க இந்நேரத்துக்கு நம்ம மட்டும் தனி ஒலை வச்சிருந்தோம் என்னென்ன பேச்சு பேசி என்னென்ன ஆட்டம் ஆடுவாங்க. அவங்களுக்கெல்லாம் ஒரு நியாயம், நமக்கெல்லாம் ஒரு நியாயங்க.
அங்க நான் வரலன்னு என் பையன் எம்பிட்டு மனசு நொந்து போயிருப்பான். அதனாலதான் இப்படி ஒரு முடிவு எடுத்திருக்கான்.